ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்தாலே போதும், நமக்கு கஷ்டங்கள், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே பாதி குறைஞ்சிடும். பாதின்னா முழுசாவே குறையும். நமக்கு மெயினாக இப்போ இருக்கிற கஷ்டம் பண கஷ்டம். கையில் பணம் தங்கறது இல்லை. நம்ம என்னதான் உழைச்சாலும் நமக்கு வாங்குற சம்பளம் நமக்கு கைக்கு நிற்கிறது இல்லை. இன்னைக்கு வாங்கினா 2 நாள்ல டபக்குன்னு காலியாயிரும். ஸோ அதுக்கு நமக்கு mahalakshmi தாயாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக வேண்டும். அதுக்கு தான் நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வம் நிலையாக நிலைத்திருக்க வேண்டுமானால் ஒரு சில விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டும். இது குறித்து சாஸ்திரங்களில் விரிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. பெண்கள் அதிகாலையிலே படுக்கையை விட்டு எழுந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருக்களும் வீடு தேடி வருவார்களாம். காலையில் எழுந்தவுடன் யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்து விட்டு 2 மடக்கு தண்ணீர் குடித்து விட்டால் லட்சுமி கடாட்சம் எப்பொழுதும் கிடைக்கும். அந்த வகையில் எப்போதுமே காலையில் தூங்கி எழுந்ததுமே வாசற்கதவை திறக்கும் போது mahalakshmi தாயே வருக என்று 3 முறை சொல்ல வேண்டும். காலை 4:30 6 மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட்டால் mahalakshmi தாயாரின் அருள் கிடைக்கும். சாணம் தெளிக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் மஞ்சள் தண்ணி இருக்கு இல்லையா, மஞ்சள் தண்ணி தெளிச்சு கூட நம்ம கோலம் போட்டுக்கலாம். காலை வேளைகள் போலவே மாலை வேளைகளும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். விளக்கு வைத்த பிறகு குப்பை கூளங்களை வெளியே வீசக்கூடாது. இருட்டுவதற்கு முன்பாக வீட்டில் விளக்கேற்றி விட வேண்டும். விளக்கேற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு தலைவாரவோ பேன் பார்க்கவோ முகம் கழுவுதலோ போன்றவை செய்யக்கூடாது. அதே மாதிரி பால், தயிர், பச்சை காய்கறிகள் இரவில் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. மாலையில் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது வீட்டின் தலைவாசல் 2 புறமும் மணல் அகல் விளக்கு ஏற்றி வைப்பது நலன் பிறக்க வைக்கும். இது செல்வத்தை தரும் என்பதால் முன்னோர்கள் இதனை காலங்காலமாக கடைபிடித்து வந்துள்ளார். வீட்டில் உள்ள பெண்களின் நெற்றியில் எப்பொழுதும் குங்குமம் இருக்க வேண்டும். வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. மூக்குத்தி, வளையல், மெட்டி போன்றவை அணிந்திருக்க வேண்டும். பால் பொங்கி வழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உப்பு, அரிசி தரையில் சிந்தக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் ஒரு செம்பு தண்ணீரில் மஞ்சளை கரைத்து வீட்டை சுற்றி தெளித்து விட வேண்டும். இதனால் வீட்டை சுற்றிலும் துர்சக்திகள் நெருங்காது, கண் திருஷ்டியும் நீங்கிவிடும். இந்த 2 கிழமைகளிலும் 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி திருமகளை வழிபட வேண்டும். அதே போல் வீட்டில் உள்ளவர்கள் குங்குமம் இட்டுக்கொண்டு வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கும் குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். வெள்ளிக்கிழமையன்று வீட்டிற்குள் உப்பு வாங்கினால் அதிர்ஷ்டம் என்பார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் பணம் கடன் கொடுப்பது, அரிசி வறுப்பது போன்ற காரியங்கள் செய்யக்கூடாது. அப்படியே யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல் படியில் நின்று கொண்டு தரக்கூடாது. கொடுப்பவரும் சரி வாங்குபவரும் சரி வாசல் படிக்கு உள்ளே இருந்து பெறவோ தரவோ வேண்டும்.
இந்த இது நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். mahalakshmi தாயாரின் அருள் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம், thank you.